கிருஷ்ணகிரியில் பதினேழு வயது சிறுமியை கடத்தி மதமாற்றம் செய்து திருமணம் செய்து சீரழித்த விவகாரத்தில் முஸ்லிம் வாலிபர் மீது போக்சோ வழக்கு பதிந்து போலீசார் இப்போது தேடி வருகின்றனர். அந்த நபர் இப்போது தலைமறைவாகவும் இருக்கிறார். தமிழகத்தில் லவ் ஜிகாத் மெல்ல மெல்ல தலையெடுக்கிறது. வடமாநிலங்கள் மட்டுமே இருந்த லவ் ஜிகாத் தற்போது தமிழ்நாட்டிலும் அதிகரித்துள்ளது இந்த திராவிட கட்சி ஆட்சியில். அதாவது கிருஷ்ணகிரியை சேர்ந்த டிரைவருக்கு சொந்தமாக சொந்தமான கட்டடத்தில் முஸ்லீம்பூரை சேர்ந்த அப்துல் கைப் என்ற இருபத்தோரு நபர் வந்து வயது நிரம்பிய நபர் மெக்கானிக் கடை ஒன்று வச்சிருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு வயது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பதினேழு வயது ஹிந்து சிறுமியிடம் ஆசை வார்த்தை கூறி அக்டோபர் இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கடத்தி சென்றார். இது குறித்து கிருஷ்ணகிரி அனைத்து மகளிர் போலீஸில் பார்த்தீங்கன்னா அவங்க பெற்றோர்கள் வந்து புகார் அளிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி இரு தரப்பினரும் அழைத்து பேசிய போலீசார் சிறுமியை வந்து தந்தையுடன் அனுப்புவதாக பார்த்தீங்கன்னா எழுதி வாங்கி கொண்டு அப்துல் கைப்புடனே பார்த்தீங்கன்னா அனுப்பி வச்சிருக்காங்க அந்த போலீசார். வழக்கும் பதியவில்லை. இது பற்றி சிறுமியின் தந்தை கிருஷ்ணகிரி அனைத்து மகளிர் போலீஸில் மீண்டும் அக்டோபர் இருபத்தொன்பதில் புகார் செய்து சிறுமியை மீட்டு சென்றார். ஆனாலும் போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை பெருசா. அக்டோபர் இருபத்தி ஏழு அன்று அப்துல் கைப்பு மற்றும் அவரது பெற்றோர் சிறுமிக்கு பெயர் மாற்றி பார்த்தீங்கன்னா புர்கா பார்த்தீங்கன்னா உடையெல்லாம் அணிவித்து உறுதியில் எழுதப்பட்ட ரிஜிஸ்டரில் கையெழுத்தும் வாங்கியிருக்காங்க. முஸ்லீம் முறைப்படி திருமணமும் செய்திருக்காங்க. கட்டாயப்படுத்தி முதலீடும் நடத்தியதாக பாதிக்கப்பட்ட அந்த சிறுமியை பார்த்தீங்கன்னா அவருடைய தந்தையில தெரிவிச்சிருக்காங்க. இதில் ஈடுபட்ட பார்த்தீங்கன்னா யார் மீதும் போலீசார் நடவடிக்கை எடுக்கவே இல்லை. கடந்த அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி சிறுமியின் பெற்றோர் விஹெச்பி நிர்வாகிகளுடன் சென்று எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளிச்சிருக்காங்க. இது பெரிய அதிர்வலை வந்து உண்டு பண்ணியிருக்கு கிருஷ்ணகிரி மட்டுமல்ல தமிழ்நாட்டிலே. அது வழக்கை மாவட்ட டிஎஸ்பி நமச்சிவாயம் தலைமையில் ஒசூர் அனைத்து மகளிர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் பங்கஜம் மற்றும் போலீசார் விசாரிக்க மாவட்ட எஸ்பி தங்கத்துரை உத்தரவு உத்தரவிட்டார். சிறுமியை கடத்தி மதமாற்றம் செய்து கட்டாயப்படுத்தி திருமணம் செய்த வழக்கில் அப்துல் கைப் மீது போக்சோ வழக்கு பதிந்துள்ள போலீசார் அவர் தலைமறைவாகிவிட்டதாக கூறி தேடி வருகின்றனர். தற்போது சிறுமியை வந்து பா மருத்துவ பரிசோதனைக்காக மா அந்த காப்பகத்துக்கு இப்போது அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். இந்த வழக்கை முறையாக விசாரிக்காத எஸ்ஐ அமுதாவை காந்திக்குப்பம் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் சிஎஸ்ஆர் வழங்கிய எஸ்ஐ விஜயவாணியை பாரோ பாரூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் பணியிட மாற்றம் செய்து மாவட்ட எஸ்பி தங்கதுரை உத்தரவிட்டார். இது குறித்து மாவட்ட விஹெச்பி நிர்வாகிகள் கூறுகையில், இந்த விவகாரம் தொடர்பாக சிறுமியையும் கடத்திய அந்த வாலிபர் அவரது பெற்றோரையும் கிருஷ்ணகிரி அனைத்து மகளிர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் பானுமதி தான் விசாரித்தார். அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அதிகாரிகள் சம்பவத்தை மூடி மறைக்க முயற்சிக்கின்றனர் என்று குற்றம் சாட்டியுள்ளனர். பாருங்க, தமிழ்நாட்டிலையும் வந்து மெல்ல மெல்ல லவ் ஜிகாத் வந்து ஊடுருவிட்டு வருது. இங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாடக காதலை வந்து பார்த்தீங்கன்னா முறியடிக்கணும், நாடக தடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஆனால் பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையும் விட ஆபத்தானது லவ் ஜிகாத்து. இதை மூலம் பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்துங்கடா, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இந்துக்களோட பெண்களோட பாதுகாப்பு அப்படிங்கிறது கேள்விக்குறியாக தான் ஆகும் தமிழ்நாட்டில்.